இப்போ வந்து நம்ம உழவர் சந்தையோட வந்து கடைகள் விவசாயிகள் வருகையையும் நுகர்வோர்களின் வருகையையும் அதிகரிக்கிறதுக்காக நம்ம வேளாண்மை விற்பனை மட் விற்பனைத்துறையும் அடுத்தது தோட்டக்கலைத்துறையும் இணைந்து நாங்கள் வந்து கிராமந்தோறும் வந்து விழிப்புணர்வு முகாம்கள் பிரச்சாரங்கள்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து மா சங்கர நாராயணன், வேளாண்மை அலுவலர், வேளாண் வணிகம், நாகப்பட்டினம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உழவர் சந்தை உழவர் சந்தைன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காகவும் வருமானத்தை வந்து அதிகரிக்கவும் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வந்து துவங்கப்பட்ட திட்டம் தான் உழவர் சந்தை திட்டம். இந்த திட்டத்துல நமது நாகப்பட்டினம் மாவட்டத்துல இரண்டு இடத்துல வந்து உழவர் சந்தை இயங்கிட்டு இருக்கு. ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்துலயும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வேதாரண்யத்திலையும் இயங்கிட்டு இருக்கு. இப்ப நாகப்பட்டினம் உழவர் சந்தையை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல தொடங்கினாங்க. வேதாரண்யம் உழவர் சந்தை பாத்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்கியிருக்கோம். இந்த உழவர் சந்தையின் ஆஹ் திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நாகப்பட்டினம் உழவர் சந்தையில வந்து ஐம்பது கடைகளுடன் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆஹ் அதே மாதிரி வேதாரண்யம் உழவர் சந்தை வந்து பதினாறு கடைகளோட அங்க இயங்கிட்டு இருக்கு. இந்த உழவர் சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இந்த உழவர் சந்தை வந்து வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய வே நாகப்பட்டினம் வேளாண்மை விற்பனை குழு அந்த நிறுவனத்தின் கீழே இந்த உழவர் சந்தை துவங்கிட்டு இருக்கு. இங்க அதிகாரிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது மாவட்டத்துல வந்து வேளாண்மை துணை இயக்குனர் வேளாண் வணிகம் நாகப்பட்டினம், அவங்களுக்கு கீழே வந்து வேளாண்மை அலுவலர் வேளாண் வணிகம், அதுக்கப்புறம் வந்து வேளாண்மை உதவி அலுவலர்கள் அப்படின்னு உழவர் சந்தையில ரெண்டு பேர் இருக்காங்க. ஆஹ் ரெண்டு பேர் இருக்காங்க. இதுல அதுக்கு அடுத்தது பணிபுரியிறவங்க பாத்தீங்கன்னா இரவு நேர காவலர்கள் ஒர்க் பண்றாங்க. அடுத்தது தூய்மை பணியாளர்கள் இங்க ஒர்க் பண்றாங்க. இப்ப உழவர் சந்தையோட முக்கியமான நோக்கம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, விவசாயிகள் தங்கள் விளைவிக்கக்கூடிய காய்கறிகளை வந்து எந்த ஒரு இடைத்தரகரின்றி ஆஹ் நேரடியாக பொதுமக்களுக்கு விற்பனை செய்து விவசாயிகள் அதிக வருமானத்தை வந்து பெருக்கிறதுக்காக இந்த உழவர் சந்தை இயங்க துவங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. ஆஹ் இதனால என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உழவர் சந்தையிலேருந்து காய்கறி உழவர் அதாவது விவசாயிகளை கொண்டு வர காய்கறிகளை வந்து நம்ம தினசரி அவங்களுக்கு வந்து விலை நிர்ணயம் பண்றோம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அவங்களோட காய்கறிகள் கொண்டு வர காய்கறிகளுக்கு வந்து மொத்த விலையோட மொத்த விலை அப்படிங்கிற விலையில வந்து இருபது பத இருபது சதவீதம் கூடுதலாகவும், ஆஹ் சில்லறை விலை அதை காட்டிலும் இரு பதினஞ்சு சதவீதம் கு குறைவாகவும் நம்ம விலை நிர்ணயம் பண்றோம். இதனால என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து அவங்களுக்கு வந்து விவசாயிகள் வந்து வெளி இடத்துல விற்பனை செய்யறாங்கன்னா அந்த விலையை காட்டிலும் நம்ம சந்தையில உழவர் சந்தைக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து இருபது சதவீதம் அதிக விலை வருமானம் கிடைக்குது. ரெண்டாவது, நம்ம வந்து நுகர்வோர்கள் பொதுமக்கள் வந்து காய்கறியை வாங்கிட்டு போறவங்க வந்து சில்லறை விலையில வாங்கக்கூடிய காய்கறிகளை விட இங்க வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் குறைவாக கிடைக்குது. அதனால வந்து அவங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா நுகர்வோர்களுக்கு தினசரி காய்கறி கொண்டு வர்றதுனால அவங்களுக்கு வந்து ஆஹ் எப்படி சொல்ற, ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. அதனால வந்து அவங்க ஆரோக்கியமா வாழ்றதுக்கு நல்ல காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க, தினசரி வாங்கிக்கிறாங்க. நம்ம உழவர் சந்தை இயங்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணில இருந்து மதியம் ஒரு மணி வரை இங்க உழவர் சந்தை திறந்திருக்கும். இங்க விற்பனை செய்து பயனடைகிறாங்க. இப்போ விவசாயிகளுக்கு என்னென்ன திட்டங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆஹ் வாடகையின்றி எந்த ஒரு கட்டணமும் இல்லாம அவங்க வந்து கடை அலாட் பண்றோம், கடை கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து அடையாள அட்டை கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க எடை போட்டு விற்பனை செய்யறதுக்கு வந்து வந்து மின்னணு தராசு கொடுக்குறோம். அந்த மின்னணு தராசுக்கு வந்து வருடந்தோறும் வந்து நாங்கள் முத்திரையிட்டு நாங்களே முத்திரையிட்டு கொடுத்துட்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்குறோம், கழிப்பறை வசதிகள் செஞ்சு கொடுக்குறோம். அவங்க காய்கறிகளை வந்து அவங்க சொந்த கிராமத்துல இருந்து நம்ம உழவர் சந்தைக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து எந்த ஒரு கட்டணமும் இல்லாம அரசு பேருந்துலயே அவங்க வந்து நம்மளோட ஐடி கார்டை, அதாவது அடையாள அட்டையை பயன்படுத்தி அவங்க வந்து இங்க வந்து டைரக்டாவே அவங்க வந்து பொருளெல்லாம் இங்க வந்து எந்த ஒரு கட்டணமும் இல்லாம கொண்டு வராங்க. அதே மாதிரி நான் உழவர் சந்தையில பாத்தீங்கன்னா விவசாயிகள் தங்கள் வந்து காலையில வர்றது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு குலுக்கல் முறையில அவங்களுக்கு வந்து கடைகள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, முன்னாடி கடைகள் ஒதுக்கீடு செய்யுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி யாருக்கும் ஒரு தலைபட்சமா செயல்படாம அவங்களுக்கு வந்து குறை குலுக்கல் முறையில நம்ம வந்து அவங்களுக்கு கடைகள் ஒதுக்கீடு செய்யறோம் ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம நாகப்பட்டினம் உழவர் சந்தையில தினசரி ஒரு ஐந்துல இருந்து நாலுல இருந்து ஒரு அஞ்சு டன் காய்கறிகள் விற்பனை செய்யறோம். இதனால பொதுமக்கள் எவ்வளவு பேர் பயனடைகிறாங்கன்னா ஒரு நானூறுல இருந்து ஐநூறு பேர் அவங்க பயனடைகிறாங்க. வேதாரண்யத்துல அதே மாதிரி வந்து இரண்டுல இருந்து மூணு டன் காய்கறிகள் வந்து அங்க டெய்லியும் விற்பனை செய்யப்படுகிறது. பொதுமக்கள் பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறுல இருந்து நானூறு பேர் வந்து ஆவரேஜா பயனடைந்து வருகிறாங்க. இந்த இந்த உழவர் சந்தையில வந்து விவசாயிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், அப்புறம் வந்து வேளாண் தொழில் முனைவோரும் இதுல வந்து விற்பனை செய்து பயனடையலாம். இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் வந்து என்னென்ன பொருள் விற்பனை செய்யறாங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், சத்து மாவு, அப்புறம் வந்து இயற்கையால் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், இது எல்லாமே வந்து அவங்க விற்பனை செய்து பயனடைகிறாங்க. அப்புறம் வந்து நம்ம நாகப்பட்டினம் உழவர் சந்தையில வந்து ஒரு மகளிர் தொழில் முனைவரா இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க அந்த பினாயிலு, அப்புறம் வந்து அவங்களோட அந்த சுய உதவி மூலியமா குடிசை தொழில் மாதிரி செய்யக்கூடிய பொருள்களை வந்து அவங்க நேர நேரடியாக வந்து விற்பனை செய்து பயனடைகிறாங்க. இதனால அவங்களுக்கு ஒரு வாழ்வியல் அளவுல வந்து எந்த ஒரு கட்டணமும் உழவர் சந்தையில வசூலிக்காதனால அவங்களுக்கு வந்து கூடுதல் வருவாய் கிடைக்கிறதுக்கு பயனுள்ளதா உழவர் சந்தை செயல்பட்டு வருகிறது. இப்போ வந்து நம்ம உழவர் சந்தையோட வந்து கடைகள் விவசாயிகள் வருகையையும் நுகர்வோர்களின் வருகையையும் அதிகரிக்கிறதுக்காக நம்ம வேளாண்மை விற்பனை மற்ற விற்பனைத்துறையும் அடுத்தது தோட்டக்கலைத்துறையும் இணைந்து நாங்கள் வந்து கிராமந்தோறும் வந்து விழிப்புணர்வு முகாம்கள், ஆஹ் பிரச்சாரங்கள்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விவசாயிகள், நுகர்வோர்கள், அப்புறம் வந்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், வேளாண் தொழில் முனைவோர்கள் அனைவரும் வந்து இந்த நாகப்பட்டினம் உழவர் சந்தை அல்லது வேதாரண்யம் உழவர் சந்தை இந்த உழ உழவர் சந்தைகளை பயன்படுத்தி பயன்பெற வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.